நாஸ்காம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மின்னணு தொழில்நுட்பங்களில் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் மேம்பாட்டு சான்றிதழ் பயிற்சிகளை பெற பயனுள்ளதாக இந்த நாஸ்காம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாணவர்களுக்கு வழிவகுக்கும் என அரசு தொடர்புகள் துறையினுடைய தலைவர் உதயசங்கர் தெரிவிப்பு. கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களுக்கும் மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் அமைப்பான நாஸ்காம் அமைப்பிற்கும் இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கல்லூரி வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் அனைத்து மாணவர்களும் மிக சிறந்த மின்னணு தொழில்நுட்பங்களில் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் நாஸ்காம் அளிக்கும் திறன் மேம்பாடு சான்றிதழ் பயிற்சியினை பெறவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் சார்பாக திருமதி எஸ். மலர்விழி மற்றும் நாஸ்டீம் அமைப்பின் கல்வி மற்றும் அரசு தொடர்புகள் துறையினுடைய தலைவர் திரு உதயசங்கர் அவர்களும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இந்த புரிந்துணர்வு நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த விழாவானது ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் திரு கே ஆதித்யா அவர்கள் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அலுவலர் முனைவர் கே சுந்தர் ராமன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.
வந்து ஒரு மெமரியாக இருக்க போதும். அதே மாதிரி தான் எனக்கும். I've been associated with this institution for many years, and today I stand very strongly to say this: your institution has outshined in most of the initiative that NASSCOM has brought in, and we are always proud to associate with Sri Krishna Group of Institutions. And to all my fellow friends from industry who is going to be partnering with this particular scheme, NASSCOM, I'm sure everybody knows what is NASSCOM is. Apex body for the entire IT industry. Our strong vision is towards the skilling is bring the right talent who is available in this country and build a very strong
Trustee sir, Mr. K. Aditya sir, and
As a token of our respect and gratitude, we request our esteemed chairperson, madam, to felicitate our chief guest.
It's my pleasure to introduce Mr. Uday Shankar, our chief guest, a seasoned professional with
So cordial with us, so he's like a family to us, like he's my brother. So we have been associated for so many years, and then he has guided us in all the ways. Most of the times, when he messages me, I'll not be able to reply even, but he will keep on like telling me, "Akka, we can do this, we can do that," and that's how we are here with NASSCOM. And you know what NASSCOM is, right? So NASSCOM and Minister of Electronics and I think you're all second years. நான் முதல்ல உங்க கூட பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். But anyway, I thought let me talk to you Not on technology, not on things.
Empowering the students to thrive in the ever-evolving landscape of technology. As we exchange this memorandum of understanding, let us reaffirm our commitment to collaboration, innovation, and excellence.
It will take years or months to process it, but இவங்க ரொம்ப அட்வான்ஸ்டாக போய் எல்லாருமே கோர்ஸ் என்ரோல் பண்ணி அந்த course, we should follow what Sri Krishna has done it. So அடுத்தது ஒரு காலேஜுக்கு நாங்கள் வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ணணும்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஆன் போர்டாக இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கோர்ஸை பற்றி தெரிஞ்ச particular MOU is going to be very effective, and thanks to all the students community and all the faculties who have driven this scale of opportunity to all the students. வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃபோர்ஸி பண்ணுறோம். It can be in AI, இல்லை ரோபோட்டிக் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை சைபர் செக்யூரிட்டியாக இருக்கலாம், ethical hacking and the drones that you have been facilitated, drone technology நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம். Today scenario we are well அட்வான்ஸ்டில். இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நிறைய விஷயங்களை நமக்கு வந்து